Maars Media நேயர்களுக்கும் அன்பர்களுக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கின்றோம்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
Maars Media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். இந்த அருமையான பதிவுல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா கார்த்திகை மாத ராசி பலன். இப்போ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் கார்த்திகை அப்படின்னாலே அற்புதமான ஒரு மாதம். பனிரெண்டு மாதங்களும் அற்புதம்தான். அதுல இந்த கார்த்திகை ரொம்ப விசேஷம். ஏன்னா சூரிய பகவான் நீச்சத்திலிருந்து விலகி ஒரு புது பொலிவோட விருச்சிக ராசிக்கு வரப்போறார். விஷ்ணுபதி புண்ணிய காலம் பதினாறு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்து ஸ்டார்டிங். இந்த கார்த்திகை மாசத்துக்கு விஷ்ணுபதி புண்ணிய காலம். இன்னைக்கு வந்து எல்லாருமே தலைக்கு ஸ்நானம் பண்ணி பக்கத்துல இருக்கிற கோயிலுக்கு போயிட்டு வர்றது ரொம்ப விசேஷம். ஏன்னா ரொம்ப விசேஷமான பலன்கள் இந்த மாசத்துல உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்கும். அடுத்தபடியா பதினெட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு கார்த்திகை சோமவாரம் சங்காபிஷேகம். ஒவ்வொரு சிவன் கோயிலும் ரொம்ப விசேஷமா இருக்கும். சில கோயில்ல ஆயிரத்தி எட்டு இருக்கும், சில கோயில்ல நூத்தி எட்டு இருக்கும். இந்த சங்காபிஷேகம் ரொம்ப விசேஷம். அடுத்தபடியா இருபத்தி மூன்று பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு மகாதேவாஷ்டமி, அதாவது கிருஷ்ணபஷ்ட கிருஷ்ணபக்ஷ அஷ்டமி ரொம்ப விசேஷம். மகாதேவ அஷ்டமிங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். நீங்க அந்த எங்கெங்க நடக்கிறதோ அந்த இதுல போயிட்டு மகாதேவ அஷ்டமியில கலந்துக்கிறது ரொம்ப விசேஷம். உடல் ஆரோக்கியம் சிறப்படையும், மன ஆரோக்கியம் சிறப்படையும். முடியாத பட்சத்துல சிவன் கோயிலுக்கு போயிட்டு சிவபெருமான வழிபாடு பண்ணி ஓம் நம சிவாய ஒரு நூத்தி எட்டு தடவை சொல்லி வழிபாடு பண்ணுங்கோ. கண்டிப்பாக உங்கள் மனதில் இருக்கும் குறைகள் அகலும். அடுத்தபடியா முப்பது பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு அமாவாசை, கார்த்திகை அமாவாசை. அதுவும் ரொம்ப விசேஷமான பலன்கள். ஏன்னா விருச்சிக ராசியில சூரிய பகவானும் சந்திர பகவானும் சேர்றார். அதனால ரொம்ப ரொம்ப விசேஷமான பலன்கள் கண்டிப்பா கிடைக்கும். பித்ரு தர்ப்பணம் பண்றது ரொம்ப விசேஷம். தகப்பனார் இல்லாதவா, சரியா, தகப்பனார் இருக்கிறவா முன்னோர்களை வழிபாடு பண்றது தப்பு கிடையாது. சரியா, முன்னோர்களை மனசார நினைச்சுக்கலாம். தாத்தா பாட்டி இந்த மாதிரி முன்னோர்கள் யாரெல்லாம் இல்லையோ அவளெல்லாம் நினைச்சுக்கிறது ரொம்ப விசேஷம். அடுத்தபடியா ஐந்து பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு வர சதுர்த்தி, அதாவது சுக்லபக்ஷ சதுர்த்தி ரொம்ப விசேஷம். இந்த கார்த்திகை மாசம் வர்றது வர சதுர்த்தி. வர சதுர்த்தி அப்படின்னா வரத்தை கொடுக்கக்கூடிய ஒரு சதுர்த்தி. அதனால கண்டிப்பா பிள்ளையார் கோயிலுக்கு போங்கோ, பிள்ளையார வழிபாடு பண்ணுங்க, அருகம்புல் போட்டு உங்களுக்கு என்னென்ன தேவையான வரங்கள், அதாவது முக்கியமான தேவையானதுன்னு நான் சொல்லிட்டேன். என்ன, எல்லாருக்குமே பணம் தேவை இருக்கும், ஆனா எல்லாருக்கும் நிம்மதி கண்டிப்பா வேணும். அதனால உடல் ஆரோக்கியம் சிறப்படையணும்னு வேண்டிக்கோங்க. சரியா, உங்களோட ஆரோக்கியம் நல்லா இருக்கும். அந்த ஆரோக்கியத்தினாலே நீங்களே நிறைய சம்பாதிப்பீர்கள். சரியா, இன்னைக்கு பிள்ளையார வழிபாடு பண்றது ரொம்ப விசேஷம்.
அடுத்தபடியா ஆறு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு சிரவண விரதம். சிரவணம் அப்படின்னாலே பெருமாள் தான். பெருமாளை வழிபாடு பண்றது ரொம்ப ரொம்ப விசேஷமான பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அடுத்தபடியாக செல்வ நிலை உயரும். அடுத்தபடியாக ஏழு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு சம்பக சஷ்டி அப்படிங்க சொல்லக்கூடிய சுப்பிரமணிய சஷ்டி. சஷ்டி விரதம்னாலே முருகன் தான். இன்னைக்கு குழந்தைகள் இல்லாத தம்பதியர் விரதம் இருந்தா ரொம்ப ரொம்ப விசேஷம். கண்டிப்பா ஒரு பெரிய நன்மை கிடைக்கும். அதே சமயம் சுப்பிரமணியன ஓம் ஸ்ரீ சரவணபவாய நமக அப்படின்னு ஒரு நூத்தி எட்டு தடவை சொல்லுங்க. சுப்பிரமணியனோட அருள் கண்டிப்பா கிடைக்கும். முருகனோட அருள் வரத்துக்கு முன்னாடியே வேல் வந்து நம்மளை காப்பாற்றும். சரியா? வேலும் மயிலும் துணை. அடுத்தபடியே எட்டு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மைதுலாஷ்டமி. இந்த மைதுலாஷ்டமி அப்படின்னாலே காலபைரவர் வழிபாடு பண்றது ரொம்ப ரொம்ப விசேஷம். காலபைரவர் போய் வழிபாடு பண்ணி, அதுவும் சொர்ணாகர்ஷண பைரவர் இருந்தால் ரொம்ப விசேஷம் இல்லையா? ஓம் ஸ்ரீ சொர்ணாகர்ஷண பைரவாய நமக அப்படின்னு வேண்டிக்கிறது நல்லது. நூத்தி எட்டு தடவை சொல்றது ரொம்ப ரொம்ப விசேஷமான பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்கிறதுக்கு வழிகள் கிடைக்கும். அடுத்தபடியா ஒன்பது பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு திருக்கழுக்குன்றம் ஆயிரத்தெட்டு சங்காபிஷேகம் ரொம்ப ரொம்ப விசேஷம். நான் ஏற்கனவே சொன்ன பத்தியில இந்த திங்கக்கிழமை வந்து இந்த சிவன் கோயில்ல ஆயிரத்தெட்டு இல்லைன்னா நூத்தி எட்டு சங்காபிஷேகம் பண்றது ரொம்ப ரொம்ப விசேஷமா இருக்கும். அதுவும் கோயம்பேடு குறுங்காலீஸ்வரர், மதுரை மீனாட்சி அம்மன் கோயில், எல்லா ஊர்லேயும் இருக்கிற சிவன் கோயில்ல ரொம்ப அற்புதமான ஒரு சங்காபிஷேகம் இருக்கும். திருக்கழுக்குன்றத்துல ரொம்ப விசேஷம் ஆயிரத்தெட்டு சங்காபிஷேகம். ஸோ இன்னைக்கு சிவன் கோயிலுக்கு போயிட்டு பார்வதி பரமேஸ்வரால வழிபாடு பண்றது ரொம்ப ரொம்ப விசேஷமான பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கிறதுக்கு வழிவகைகள் கிடைக்கும். அடுத்தபடியா பதிமூணு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு காலையில பரணி தீபம், சாயந்தரம் அண்ணாமலையார் தீபம், ரெண்டுமே ஒரே நாள் தான் எப்பவுமே வரும். காலையில பரணி அண்ண இந்த பரணி தீபம் பார்க்கறது ரொம்ப விசேஷம் திருவண்ணாமலையில. அடுத்தபடியா சாயந்தரம் அண்ணாமலை தீபம். அண்ணாமலையார் தீபத்தை வழிபாடு பண்றவா, அதாவது அதை பேஸ் பண்ணி விளக்கேத்துறவா இன்னைக்கு விளக்கேத்துறது ரொம்ப நல்லது. சரியா? இன்னைக்கு தான் விளக்கேத்துறோம். அடுத்தபடியா பதினாலு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு சர்வாலய தீபம், எல்லா கோவில்லையும் தீபம் ஏத்துறது. இந்த சர்வாலய தீபம் யாரெல்லாம் அந்த பிரகாரம் எடுத்துக்கிறாளோ அவெல்லாம் அன்னைக்கு வீட்டில் விளக்கேற்றுறது ரொம்ப நல்லது. அதனால தான் பதிமூணாம் தேதியும் ஏற்றுறது ரொம்ப விசேஷம், பதினாலாம் தேதி ஏற்றுறதும் ரொம்ப விசேஷம். சரியா? பரணி தீபம் ஏற்றுறது, ச அண்ணாமலையார் தீபம் ஏற்றுறது ரொம்ப விசேஷம். அதே மாதிரி சர்வாலய தீபம் ஏற்றுறதும் ரொம்ப விசேஷம். அதாவது வாசல்ல ரெண்டு வைக்கணும். அடுத்தபடியாக ஒவ்வொரு நிலையிலையும் கொஞ்சம் ஒன்று ஒன்று வச்சுட்டு ரெண்டு ரெண்டு இந்த பக்கம் அந்த பக்கம் ஹாலில் ஒவ்வொரு இடத்துலையும் வையுங்கோ. அடுத்தபடியாக சுவாமி ரூமில் ஒரு ஆறு விளக்கு. சரியா? அது ரொம்ப விசேஷம். கார்த்திகைனாலே முருகப்பெருமான், முருகப்பெருமான்னாலே ஆறு முகம், ஆறு இது விளக்கு கண்டிப்பாக ஏற்றணும். சரியா? அடுத்தபடியாக பதினைந்து பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு பௌர்ணமி, அற்புதமான ஒரு வளர்பிறை ஆரம்பம். சரியா? இந்த பௌர்ணமிங்கிறது ரொம்ப விசேஷம். கார்த்திகை பௌர்ணமி ரொம்ப ரொம்ப விசேஷம். ஒவ்வொரு சிவன் கோயில்லையும் ஒவ்வொரு இதுலேயும் நல்ல விசேஷமான பலன்கள் கண்டிப்பாக இருக்கும். அதனால கண்டிப்பாக போயிட்டு நீங்கள் வழிபாடு பண்ணுறது உங்களோட உடல் ஆரோக்கியம் சிறப்படையும், மனசில் ஒரு வலிமை கிடைக்கும், பொருளாதார நிலை உயரும், அதேமாதிரி வீட்டில் இருக்கிற குழப்பங்கள் குறையும். அடுத்தபடியாக தனுர்மாத பூஜை அன்றைக்கி தான் ஆரம்பம். ஏன்னா அன்றைக்கி தான் தனுர்மாதம் ஆரம்பிக்கிறது. சரியா? அன்றைக்கி தான் தனுர்மாத பூஜை ஆரம்பம். ஸோ இந்த கார்த்திகை மாசத்துல முக்கியமாக பார்த்தீங்கன்னா ஐயப்பன் மாலை போடுவா. கார்த்திகை ஒன்று ஐயப்பன் விரதம், சபரிமலைக்கு மாலை போடுவா. அது ரொம்ப விசேஷம். எல்லாரும் நிறைய பேர் அந்த பதினாறாம் தேதி பண்ணுறது ரொம்ப ரொம்ப விசேஷம். இந்த கார்த்திகை மாதம்னாலே ஐயப்பன், முருகன் இதெல்லாம் ரொம்ப விசேஷம். சிவன், அம்பாள் எல்லாமே விசேஷமானது. பெருமாள் எல்லாமே விசேஷம் இந்த கார்த்திகையில். அதனால இந்த கார்த்திகை மாசத்துல நீங்க எல்லா நாளுமே கோவிலுக்கு போயிட்டு சிவனையும் பெருமாளையும் முருகப்பெருமானையும் கணபதியையும் ஐயப்பனையும் வேண்டிக்கிறது ரொம்ப சிறப்பான பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். வாழ்க வளமுடன். எனதருமை சிம்மராசி நேயர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் கார்த்திகை மாத ராசி பலன். இந்த கார்த்திகை மாதம் உங்களுக்கு கவலைகளை போக்கும் மாதமா எப்படி இருக்க போறது அப்படிங்கிறத பத்தி நம்ம பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எந்தெந்த கிரகங்கள் எப்படிப்பட்ட நிலையில இருக்கு, நீங்க எப்படி நடந்துக்கணும் அப்படிங்கிறத பத்தியெல்லாம் நம்ம தெளிவாக பார்க்க போறோம். இப்ப உங்களுடைய ஜீவனஸ்தானத்துல குரு பகவான் பத்தாம் இடத்துல குரு. ஆனா என்ன ஒண்ணுன்னா வக்கரகதியில இருக்க. வக்கரம் அப்படின்னா பரவாயில்லை கொஞ்சம், ஏன்னா ரிவர்ஸ் ஒன்றும் பெரிய அளவுல உங்களுக்கு மாற்றத்தை கொடுக்க மாட்டார். பத்தாம் இடத்துல சில பேருக்கு வேலை போயிடுது, கரெக்டா? ஆனா புது வேலை கிடைச்சது, மாற்றம், உத்தியோக மாற்றம். சில பேருக்கு வந்து ஒரு டீம் லீடர் அந்த அந்தஸ்து கிடைச்சிருக்கு. சில பேருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு முன்னேற்றம், ஏதாவது ஒரு பதவி உயர்வு, சம்பள உயர்வு இதெல்லாம் கிடைச்சிருக்கு. சில பேருக்கு நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி வேலை போயிடுத்து வேற வேலை கிடைச்சிருக்கு. இந்த மாதிரி இருக்கிற பட்சத்தில் இந்த குரு பகவான் உங்களுக்கு ஐந்து எட்டு குடை அதிபதி. அதாவது எல்லா கிரகங்களுக்கும் ரெண்டு ஆதிபத்தியம். இது வந்து ஐ ஐந்தாம் இடத்துல பூர்வ புண்ணியஸ்தானம், அற்புதம். அதே சமயம் அஷ்டமாதிபதி. ஸோ இவரே நல்லவர், இவரே டென்ஷன் பண்றவரும். அதனால கவனமாக இருக்கணும். ஆனால் உங்கள் சிம்ம ராசிக்கு குரு பகவான் ஓகே, ஒன்றும் பெரிய அளவில் பாதகங்கள் இல்லை அப்படின்னாலும் வக்கரகதியில் இருக்கும்போது கவனமாக இருக்கணும் எல்லா விஷயத்துலையும், உத்தியோகத்தில், தொழில் வியாபாரத்தில். இருந்தாலும் குருவோட பார்வைன்னு பார்த்தீங்கன்னா ஐந்தாம் பார்வை உங்களோட தனவாக்கு குடும்பஸ்தானமாக்கி ரெண்டாம் இடத்துல விழுது. ஸோ தனவரவு நீங்கள் எந்த அளவுக்கு உழைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அடுத்தபடியாக நாலாம் இடமாகிய சுகஸ்தானத்தில் விழருது ஏழாம் பார்வை. ஸோ சுகங்களுக்கு பஞ்சம் இல்லை. ஏதோ கவலைகள் பிரச்சனைகள் இருந்தாலும் சுகத்திற்கும் குறைவில்லை. அடுத்தபடியாக சில பேருக்கு பொன்பொருள் ஆடை ஆபரண சேர்க்கை அப்பப்போ கிடைச்சிக்கிட்டு இருக்கு, கரெக்டா? அடுத்தபடியாக ஒன்பதாம் பார்வையாக உங்களோட பகைருண ரோகஸ்தானமாகி ஆறாம் இடத்துல விழுது. உத்தியோகத்தில் நீங்கள் ஒரு ராஜாவாக தான் இருக்கீங்க. அடுத்தபடியாக தொழில் வியாபாரத்துலையும் ஒரு பெரிய போஸ்ட்டில் தான் நீங்கள் அப்படியே உலா வந்துக்கிட்டு இருக்கீங்க, அது மெயின்டைன் ஆகும். அடுத்தபடியாக உங்களோட விரயஸ்தானத்தில் நாலு ஒன்பது கொடையாதிபதி செவ்வாய்.
இந்த சுகாதிபதி பாக்யாதிபதி உங்களோட பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கார், பரவாயில்லை, ஆனா நீச்சம். ஸோ எல்லா விஷயத்திலும் கவனமாக இருக்கணும். அதுவும் செலவு பண்ணும்போது கவனமாக இருக்கணும். அனாவசியமான செலவெல்லாம் கட் பண்ணணும். அதேமாரி கடன் வாங்கி செலவு பண்ணுறீங்க அப்படின்னா கடன் வாங்கி எந்த மாதிரி செலவு பண்ண போறீங்கிறத யோசிச்சுக்கணும். சரியா? ஏன்னா இல்லைன்னா கடன் தான், இது அனாவசியமான செலவாயிடும். கடன் வந்து அவசியமான கடனாக உட்காந்துன்றோம், அப்புறம் கடன் அடைக்கிறதுக்கு நீங்கள் திண்டாடுற மாதிரி ஆகிடும். சரியா? அதனால அவசியமான செலவுக்கு என்ன கடன் வாங்கணுமோ அதை எப்படி திருப்பி கொடுக்க முடியுமோ அதெல்லாம் பார்த்துட்டு வாங்குறது நல்லது. அடுத்தபடியாக தொழில் வியாபாரத்திலையும் கவனமாக இருக்கணும். அதேமாதிரி பயணங்கள், வெளியூர் பயணங்கள் இல்லைன்னா வெளிநாட்டு பயணங்கள் ஏதாவது ஒன்று வரும் உங்களுக்கு, அதில் கவனமாக இருக்கிறது நல்லது. அதேமாதிரி தந்தையாரோட உடல் ஆரோக்கியத்திலும் கொஞ்சம் சிறப்பாக அக்கறை எடுத்துக்கிறது நல்லது. இந்த சீருடை பணியாளர்களாகிய காவல், இராணுவம், தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறையில் வேலை பார்க்கும் அன்பர்களுக்கு எதிர்பார்க்கும் இடமாற்றம், பதவி மாற்றம், பதவி உயர்வு, சம்பள உயர்வு சற்று காலதாமதம் ஆகி பிறகு கிடைக்கும். அடுத்தபடியா மூன்று பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இந்த செவ்வாய் பகவான் வக்கரகதி வேற அடையிறார். சூப்பர். நீச்சமடைந்த செவ்வாய் விரயஸ்தானத்துல வக்கரமும் அடையிறார். அடி தூள். அதாவது இது எப்படின்னா பேயும் வீட்டுக்கு வந்துடுச்சு, பிசாசும் வீட்டுக்கு வந்துடுச்சுங்கிற மாதிரி. ரெண்டு ஒருத்தர் எப்படி இருக்கார் பாருங்க. இந்த செவ்வாய் பகவான் நீச்சமாகி வக்கரமும் அடைஞ்சிருக்கிறதுனால எல்லா விஷயத்திலையும் முக்கியமாக உடல் ஆரோக்கியம். ஏன்னா மருத்துவ செலவுகள் வரலாம், வயிற்று வலி, கால் வலி, இந்த மாதிரிலாம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால கவனமாக இருக்கிறது ரொம்ப உச்சிதம். அடுத்தபடியா தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் கேது, ரெண்டாம் இடத்துல கேது. குடும்பஸ்தானத்தில் கேது இருந்தா குழப்பம்தான் இருந்துன்னு இருக்கு. கரெக்டா? குடும்பத்தில் குழப்பம் இருந்துக்கிட்டே இருக்கு, எப்படா தீரும் அப்படிங்கிற மாதிரி இருக்கு. ஆனால் இது எப்படி இருக்குன்னா, ஒருத்தன் சொன்னானா கடல் அலை ஓஞ்சதுக்கு அப்புறம் நான் குளிக்கிறேன் நானா, அது எப்படி முடியும்? கடல் அலை ஓயுமா? அதுமாரி நம்ம பிரச்சனை ஓயுமா? அப்படி இருக்கு உங்களோட கதை. ஆனால் கவனமாக இருக்கணும் ஒவ்வொரு விஷயத்துல. முக்கியமாக வாக்குறுதிகள். நீங்கள் சிம்மராசிக்காரர்கள் சாதாரணமாக கொடுத்துட மாட்டீங்க, ஆனால் கொடுத்தீங்கன்னா அவ்வளோதான், அதை எப்பாடுபட்டாவது முடிச்சிடுவீங்க. அதனால யோசிச்சு கொடுக்கறது நல்லது. அடுத்தபடியா சுகஸ்தானத்தில் உங்கள் ராசிநாதன் சூரிய பகவான். நாலாம் இடத்துல சூரியன் இருக்கிறது நல்லது. ஏன்னா கேந்திர பலம், கேந்திரஸ்தானத்துல சூரியன் இருக்கிறது நல்லதுதான். சில பேருக்கு அலைச்சல்கள் இருக்கலாம். அதேமாரி உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனம் எடுத்துக்கணும். தாயார், தாயார் வழி உறவினர்கள் ஆதரவாக இருப்பார்கள். சில பேருக்கு வீடு, மனை, வாகனம் இதெல்லாம் வாங்கக்கூடிய ஒரு யோகமும் உண்டாகும். ஓரளவுக்கு சிறப்பான சூழ்நிலை உத்தியோகத்திலையும் இருக்கும், தொழில் வியாபாரத்திலையும் இருக்கும். ஏன்னா நீங்க கவனமாக தான் வேலை செய்வீர்கள். அடுத்தபடியாக அதே சுகஸ்தானத்தில் இரண்டு பதினொன்று கூடிய அதிபதி புதன் குருவோட ஏழாம் பார்வை வாங்கிட்டு சூப்பராக இருக்கார். தனவரவு தாராளமாக கிடைக்கும், எந்த அளவுக்கு நீங்கள் உழைக்கிறீர்களோ. அதேமாரி தொழில் வியாபாரத்தில் லாபம் வரும். சரி, உத்தியோகத்தில் ஒரு முன்னேற்றம், பதவி உயர்வு, சம்பள உயர்வு இதெல்லாம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு. அதேமாதிரி கல்வி பயிலும் மாணவ மாணவிகள் கல்வியில் உற்சாகமாக செயலாற்றுவார்கள். அதிக மதிப்பெண்கள் பெறுவதற்குண்டான வழி வகை வாய்ப்புகள் அவர்களை தேடி வரும். அடுத்தபடியாக எழுத்து மற்றும் அச்சுத்துறையில் இருக்கும் அன்பர்களுக்கு நல்ல நல்ல வாய்ப்புகள் வந்து சேரலாம். அடுத்தபடியாக பஞ்சமஸ்தானத்தில் மூன்று பத்து குடை அதிபதி சுக்கிரன், அதாவது சகாயாதிபதி ஜீவனாதிபதி. இந்த சுக்கிரன் எங்க இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா ஐந்தாம் இடம். பரவாயில்லை, ஆன்மீக விஷயங்கள் உங்களுக்கு அற்புதமாக கை கொடுக்கும். அதேமாரி குலதெய்வ பிரார்த்தனைகள், சுமங்கலி பிரார்த்தனை இதெல்லாம் உங்கள் வீட்டில் செய்யறதுக்கு ஒரு வாய்ப்புகள் கண்டிப்பாக கிடைக்கும். அதேமாதிரி நீங்கள் புனித பயணம் மேற்கொள்வதற்கும் வாய்ப்புகள் வரும். உடன்பிறப்புகளை அழைச்சிக்கிட்டு அப்படியே ஒரு டூர் போயிட்டு வருவீங்க. அதேமாதிரி உத்தியோகம் நிமித்தமாக சில இட மாற்றங்கள் உங்களுக்கு கிடைக்கும். தொழில் வியாபாரம் நிமித்தமாக சில பயணங்கள் உங்களுக்கு ஏற்படலாம். மூன்று பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இந்த சுக்கிர பகவான் எங்க வரப்போறாருன்னு பார்த்தீங்கன்னா உங்களோட பகைருண ரோகஸ்தானத்துல குருவோட ஒன்பதாம் பார்வையை வாங்கிட்டு சூப்பராக வரப்போறார். உத்தியோகத்துல நீங்க எதிர்பார்க்கிற அந்த முன்னேற்றம் உங்களுக்கு கிடைக்கும். அதேமாரி பகைமை மறையும். யாராவது உங்களுக்கு எகெயின்ஸ்டா இருக்கிறவங்கெல்லாம் இப்போ உங்களுக்கு ஆதரவா வருவாங்க, மன்னிச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி. அதேமாரி கடன் சுமை குறைவதற்கு ஒரு வருமானம் கிடைக்கலாம். அதேமாதிரி உடல் ஆரோக்கியம் சிறப்படையும். அடுத்தபடியாக கலத்திரஸ்தானத்தில் ஆறு ஏழு குடையாதிபதி சனீஸ்வர பகவான். ஏழாம் இடத்துல சனீஸ்வர பகவான் இருக்கிறது நல்லது. ஏன்னா கலத்திராதிபதி கலத்திரஸ்தானத்துல ஆட்சி, அதே சமயம் மூலதிரிகோணம் சசயோகம்னு சொல்லுவா. கேந்திரஸ்தானம் ஒன்று நாலு ஏழு பத்துல இந்த சனீஸ்வர பகவான் ஆட்சி உச்சம் இந்த மாதிரிலாம் இருந்தால் அவருக்கு வந்து சசயோகம், பஞ்சமகா புருஷ யோகத்துல சனீஸ்வர பகவானுக்கு சசயோகம். இப்ப வக்ர நிவர்த்தி ஆகி உங்களுக்கு ஓரளவுக்கு அனுகூலங்களை கொடுப்பார். அப்படின்னாலும் வாழ்க்கை துணையோட உடல் ஆரோக்கியத்துல கவனமா இருக்கணும். மற்றபடி கூட்டாளிகள்கிட்ட கொஞ்சம் அனுசரித்து போறது நல்லது. பேசுற வார்த்தைகள்ல கவனமா இருந்தால் ரொம்ப விசேஷம். அடுத்தபடியா இந்த சனீஸ்வர பகவானுக்கு மூன்று பார்வை உண்டு. மூணு ஏழு பத்து கரெக்டா. இந்த மூன்றாம் பார்வையா உங்களோட பாக்கியஸ்தானத்துல விழுறது. ஸோ பாக்கியங்களை அனுபவிக்க சில தடை தாமதங்கள் உண்டாகும். அதாவது எப்படின்னா, இன்னைக்கு வந்து இப்போ ஒரு டிவியில் ஒரு படம் போட்டுருக்கான். அந்த படம் நீங்கள் பார்த்ததே இல்லை, நீங்கள் ஒன்று பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க. ஆனால் அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா யாராவது ஒரு ரிலேஷன் வருவாங்க, பேசிக்கிட்டு இருப்பாங்க, அந்த படம் நீங்கள் பார்க்க முடியாது. இந்த மாதிரி சில தடை தாமதங்கள், இது வந்து எக்ஸாம்பிள் சொன்னேன். மற்றபடி ஏதாவது ஒரு விஷயத்துல உங்களுக்கு சில பிரச்சனைகள் இருக்கலாங்கிறதுனால கவனமாக இருக்கிறது நல்லது. அடுத்தபடியாக ஏழாம் பார்வை உங்கள் ஜென்மராசியை பார்க்குறாரு. ஸோ உடல் ஆரோக்கியத்தில் கண்டிப்பாக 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 கவனமாக இருக்கணும். புரியுதா? அதே மாதிரி பேசுகிற வார்த்தைகள்லையும் கோபத்தை கொடுக்கக்கூடாது, கனிவை காமிக்கணும். அடுத்தபடியாக பத்தாம் பார்வை உங்க சுகஸ்தானத்தை பார்க்குறாரு. பரவாயில்லை. ஏன்னா சுகஸ்தானத்தில் விழுந்தா கூட ஓரளவிற்கு உங்களுக்கு அனுகூலம் இருக்கு அப்படின்னாலும் உணவு கட்டுப்பாடு எடுத்துக்கிட்டீங்கன்னா போதும். சரியா? அடுத்தபடியாக அஷ்டம ராசியில ராகு சூப்பர். எட்டாம் இடத்துல ராகு இருந்தால் என்ன, உடம்பு ஆரோக்கியம், சில அவமானங்கள் இதெல்லாம் வரத்துக்கு வாய்ப்புகள், மருத்துவ செலவுகள் அதை மாதிரிலாம். அப்போ கவனமாக இருக்கிறது நல்லது. சில பேருக்கு உத்தியோகத்தில் வீண் பழி இதெல்லாம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால கவனமாக இருந்தாலும் போகிறோம். இதெல்லாம் வந்து எச்சரிக்கை. அப்போ நம்ம வந்து ஐயோ வீண் பழி வந்துருமோ அப்படிங்கிற பயத்தில் செய்யக்கூடாது. நம்ம வேலை என்ன, நம்ம கரெக்டாக இருந்தோம்னு வச்சுக்கோங்க, ஏன் பழி வரப்போகிறது, ஏன் அவமானம் வரப்போகிறது, கரெக்டாக. அதனால கவனமாக இருந்தால் போதும். அதேமாரி குடும்பத்துலேயும் தேவையில்லாத குழப்பங்கள்லாம் வரும். அதெல்லாம் நீங்கள் அப்படியே அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டு அனுசரித்து போகிறது ரொம்ப ரொம்ப நல்லது. சரி, பரிகாரமாக என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம். ஆஸ் யூஷுவல் நான் சொல்கிற புற்றுக்கோயில் கண்டிப்பாக நீங்கள் போயிட்டு வரணும். செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை. முடியாத பட்சத்தில் ஒரு நாள் அவசியம் போயிட்டு வாங்க ப்ளீஸ். சரியா? நிறைய பேர் போகிறது கிடையாது, அதனாலேயே பிரச்சனைகள் குழப்பத்தில் இருக்கீங்க. தயவு செய்து போங்க. அப்போ உங்களுக்கு ஒரு டேர்னிங் பாயிண்ட், ஒரு தீர்வு இதெல்லாம் கிடைக்கும். ஒரு முன்னேற்றத்துக்கு என்ன வழி இதெல்லாம் உங்களுக்கு ஒரு கண்டிப்பாக உங்களுக்கே தோணும். இதெல்லாம் வந்து அம்பாள் வந்து சொல்ல மாட்டா, கரெக்டாக? அம்பாள் நாக வழிபாடு இதெல்லாம் பண்ணுறதுனால உங்களுக்கு வந்து சொல்ல போகிறதில்ல. ஆனால் ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு அற்புதமான ஒரு பலன் பலன்கள் கிடைக்கும். அடுத்தபடியாக முருகப்பெருமான் வழிபாடு. ஏன்னா செவ்வாய் பகவான் வந்து நீச்சம் வக்ரம் அப்படிங்கும் போது நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா முருகப்பெருமான் வழிபாடு கண்டிப்பாக முருகன் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. சஷ்டி விரதம் இருங்கோ. இதெல்லாம் பண்ணுறது ரொம்ப விசேஷமான பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அடுத்தபடியாக நவ கிரகங்களில் உள்ள குரு பகவானிற்கு வியாழக்கிழமைகளில் நெய் தீபம் ஏற்றி குரு பகவான் காயத்ரி சொல்கிறது ரொம்ப விசேஷம். சரியா? ஏன்னா ஜீவனம் விருத்தி அடையணுமோ. ஏன்னா எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா சொந்த வீட்டில் இருந்தாலும் சரி, வாடகை வீட்டில் இருந்தாலும் சரி, ஏன் குடிசையில் இருந்தாலும் சரி, எங்கே இருந்தாலும் ஜீவனம் வேணாமா, சாப்பாடு, அதுக்கு உழைக்கணுமே, உத்தியோகமோ இல்லை தொழில் வியாபாரமோ பண்ணணுமோ இல்லையோ, அது நல்லபடியாக இருக்கணும் அப்படின்னா அந்த இடத்துல குரு பகவான் வக்ரகதியில் இருக்கார். அதனால அந்த குரு பகவானை சாந்தம் பண்ணுறது ரொம்ப நல்லது. சரியா? ஆக குரு பகவான் காயத்ரி என்ன, ஓம் ரிஷபத்வஜாய வித்மிகை கிருணிகஸ்தாய திமிகி தன்னோ குரு பிரச்சோதயாத் பதினோரு தடவை சொல்லுங்க. சொல்லிட்டு நெய் தீபம் போட்டு வாங்கோ. அற்புதமான ஒரு சந்தோஷம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அடுத்தபடியாக இந்த மாதம் முழுவதும் தினம்தோறும் ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய ஒரு இருபத்தி ஏழு தடவை தினந்தோறும் சொல்லுங்க. காலையில் எழுந்தோடனே இதான் உங்களோட வேலை, மொத வேலை அதான். சரியா? ஓம் நம சிவாய ஒரு இருபத்தேழு தடவை சொல்லுங்க. அற்புதமான பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஆக இந்த சிறு பரிகாரத்தின் மூலம் நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் கார்த்திகை மாதம் அற்புதமான ஒரு மாதமாக உங்களுக்கு அமையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.